பாராளுமன்றத்திற்கு விரைவில் தேர்தல் வர உள்ள சூழ்நிலையில் indian தேர்தல் ஆணையம், indian தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமாரோடைய தலைமையில் கட்சிகளுடைய அந்த கருத்துக்களை கேட்டறிய வேண்டும் என்ற வகையிலே இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு அனைத்து indian அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், கழக பொதுச் செயலாளர் அவர்களுடைய ஆலோசனையின்படி, அறிவுரையின்படி இன்றைக்கு நானும் நம்முடைய கழகத்துடைய வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் திரு இன்பதுரை அவர்களும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டோம். எங்களுடைய அந்த கருத்துக்கள் எழுத்து மூலமாக கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் தங்களுடைய கடிதத்திலே தெரிவித்துள்ளதை, தேர்தல் எப்படி ஒரு நியாயமான ஜனநாயக ரீதியிலே ஒரு அமைதியான ஒரு நல்ல சூழலிலே விருப்பு வெறுப்பின்றி ஒரு நியாயமான தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்ற வகையிலே பல்வேறு கருத்துக்கள் அவர்கள் பட்டியலிட்டு, பொதுச்செயலாளர் பட்டியலிட்டு அதனை நாங்கள் வந்து இன்றைக்கு தேர்தல் ஆணையத்திலே, indian தேர்தல் ஆணையத்திலே கொடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் வாக்காளர் பட்டியலிலே உள்ள முரண்பாடுகள் வந்து களையப்பட வேண்டும். பொதுவாக வாக்காளர் பட்டியலிலே முழுமையாக வந்து தேர்தல் ஆணையம் சரிபார்க்கப்படவில்லை. இறந்தவர்கள், வீடு மாறியவர்கள் பெயர் இன்னும் நீக்கப்படவில்லை. தகுதியுள்ள வாக்காளர்கள் பெயர்களும் இன்னும் சேர்க்கப்படவில்லை. ஒரு குடும்பத்தில் உள்ளவர்கள் பெயர் பல்வேறு பூத்தில் இருக்குது. இப்போ ஒரு குடும்பத்தில் வந்து மொத்தம் பேர் அஞ்சு பேர் இருக்காங்கன்னா மூணு பேர் ஒரு பாகத்துலேயோ இன்னொரு பாகத்துலேயோ இல்லைன்னா பக்கத்து தெருவில் போய் அந்த தெருவில் வரும். அதனால் அந்த முரண்பாடுகளையும் வந்து களைய வேண்டும். அதே போன்று பதட்டமான வாக்குச்சாவடிகள், பொதுவாகவே தமிழ்நாட்டிலே வந்து பதட்டமான வாக்குச்சாவடிகள் என்று ஒவ்வொரு தேர்தல் அப்போ வந்து தேர்தல் ஆணையம் வந்து கண்டறியப்படணும். ஏன்னா அந்த வகையில் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் பதட்டமான தேர்தல் வாக்குச்சாவடிகளை வந்து கண்டறிந்து அந்த அளவில் வந்து க அங்கே வந்து கூடுதல் பாதுகாப்பு படை, கூடுதல் சிசிடிவி கேமரா, கூடுதல் வீடியோ கவரேஜ் செய்து சுதந்திரமாக தேர்தல் நடப்பதை தேர்தல் ஆணையம் உறுதி செய்ய வேண்டும். அதே போன்று வாக்குச்சாவடிகளுக்கு கூடுதல் பாதுகாப்பு படை அனுப்புவது குறித்தும் எங்களுடைய கருத்தை சொன்னோம். பாதுகாப்பு பணிக்கு உள்ளூர் காவல்துறை, மத்திய காவல்படை, துணை இராணுவம் பயன்படுத்துகின்றது. ஆனால் தமிழ்நாட்டில் உள்ளூர் காவல்துறை பெரும்பாலும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்படுகின்றது. பலமுறை நாங்கள் இதை சுட்டி காட்டியும் கூட அதனால் வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால் கூடுதல் மத்திய காவல்படை, துணை இராணுவப்படை வீரர்களை தேர்தல் பணிக்கு அமர்த்தி ஒரு சுதந்திரமான வாக்காளர்கள் ஜனநாயக கடமை சுதந்திரமாக ஆற்றுவதற்கு முழுமையான அளவுக்கு தேர்தல் ஆணையம் அதற்குரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். என்று சொன்னால் இப்போ வந்து உள்ளாட்சி தேர்தலில் என்ன நடந்துன்னு தெரியும். உதாரணத்துக்கு வந்து சென்னையில் வந்து பூத் ரிக்கிங், பூத் கேப்சர் இதெல்லாம் சர்வசாதாரணம் நடந்தது. போ காவல்துறை முழுமையாக அதற்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்தது. உதாரணத்துக்கு தான் வட சென்னையில் ராயபுரம் தொகுதியில் ஒரு கள்ள ஓட்டு போட்டு பிடிச்சி, கள்ள ஓட்டு போட்டு, கள்ள ஓட்டு கூட சொல்ல முடியாது, பூத் ரிக்கிங், பூத் கேப்சர், ஒவ்வொரு பூத்துக்கும் சென்று ரவுடிகளுடைய துணையோடு போய் அந்த பூத்தை வந்து பிடிச்சு வாக்குகள்லாம் அடித்தாங்க. அவர்களை வந்து பிடித்து காவல்துறை கொடுத்து காவல்துறை எந்த நடவடிக்கை இல்லை. ஆனால் மாறாக எங்கள் மீது தான் வந்து அது வழக்குகளே இந்த ஆளும் வந்து திமுக அரசு போட்டிருக்கு. எனவே இந்த வகையில் வந்து இந்த போலீஸ் காவல்துறையை பொறுத்தவரையில் இந்த மாதிரியெல்லாம் வந்து ஆளுங்கட்சிக்கு துதிபாடுகின்றவர்களாக இருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் சொன்னபடி வந்து அந்த மத்திய காவல்படை, துணை இராணுவ படை வந்து முழுமையான அளவுக்கு இதற்கு பயன்படுத்த வேண்டும். அரசு ஊழியர்கள், பொதுவாக அரசு ஊழியர்கள் அரசு சாதகமாக இருக்கும் அதிகாரிகளை பதட்டம் மிகுந்த இடங்களுக்கு இடமாற்றம் செய்வது தற்போது வழக்கமாக உள்ளது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் இடமாற்றம் வந்து இதற்கு ஒரு உதாரணம். இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒரு dmk வீக்குன்னா உடனே என்ன பண்ணுறது, அந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து யாருக்கு வந்து யார் வந்து அதிகமாக சால்ரா தட்டுவா இந்த கவர்மெண்ட்டுக்கு, யார் வந்து அதிகமாக துதி போடுவா, யார் வந்து ஒத்து உதுவா, யார் வந்து கண்ணை மூடிக்கின்னு வந்து இதை அடாவடி தினத்துக்கு துணை போவாங்க, அந்த மாதிரி அதிகாரிகளை வந்து கண்டறிந்து அவங்கள வந்து அந்த மாவட்டத்தை போஸ்ட் பண்ணுறது. உதாரணத்துக்கு எப்படி வந்து இந்த இந்த ஆளும் திமுக இந்த விடியாத அரசு மக்களை, அதாவது எலெக்ஷன் கமிஷனை ஏமாத்திருக்கு, இன்றைக்கி வந்து இப்போ கற்றறிந்துள்ள ஏமாத்திறது ஒரு உதாரணம். திருப்பத்தூர் மாவட்ட கலெக்டர் வந்து திருவண்ணாமலைக்கு மாற்றப்படுறார். திருப்பத்தூர் மாவட்ட கலெக்டர் திருவண்ணாமலைக்கு மாற்றப்படுறாரு. அந்த திருவண்ணாமலைக்கு மாற்றப்படும் போது அந்த திருப்பத்தூர் மாவட்டத்தில் வேலை செஞ்ச திரு திருவண்ணாமலைக்கு பணி ஏற்ற அந்த கலெக்டர் அவருடைய அந்த கான்ஸ்டியூன்சி திருவண்ணாமலை எம்பி கான்ஸ்டியூன்சிலேயே திருப்பத்தூரும் ஜோலார்பேட்டை வருது, திருப்பத்தூரும் ஜோலார்பேட்டை வருது. எப்படிப்பட்ட அளவுக்கு வந்து ஒரு ஒரு மோசடியான அந்த ஒரு மாற்றத்தை வந்து இன்றைக்கு வந்து இந்த ஆளும் வந்து விடியாத அரசு பண்ணியிருக்கு. இதெல்லாம் நீங்கள் வந்து கவனத்தில் கொண்டு இந்த மாதிரி விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கோம். அதே போல் வந்து அந்த இடத்துல வந்து கலெக்டர் முதல் எஸ்பி முதல் கீழ்ப்பட்ட அதிகாரிகள் வரை சரி செய்யப்பட வேண்டும். அவர்கள் வந்து அவர்கள் வந்து பொதுவாக வந்து பேக்ரவுண்டு, அதாவது ஆளுங்கட்சிக்கு துதிப்பாடல்னா கண்டிப்பாக அந்த மாவட்டங்களுக்கு போடக்கூடாது. ஏன்னா அதுவும் வந்து அந்த கருத்து சொல்லியிருக்கு. சட்ட ஒழுங்கு என்பது பிரதானம். அதாவது சிறையில் வந்து பொதுவாக பிணையில் இருக்கிறவங்க அவங்களெல்லாம் முழுமையான அளவுக்கு பார்த்தீங்கன்னா குற்ற குற்றவாளிகள் இவரெல்லாம் வந்து யாரெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஐடென்டிஃபை பண்ணி வெளியில் அவங்களால வந்து சட்ட ஒழுங்கு பாதிக்கும், ஆளுங்கட்சிக்கு துதிப்பாடி ஒரு ஒரு சட்ட ஒழுங்கை சீர்குலைத்து ஒரு அமைதியான வகையில் தேர்தல் நடத்துவதற்கு குந்தகமாக இருப்பாங்க. எனவே அந்த வகையில் வந்து அவரெல்லாம் க கண்டறிந்து அவர்களை வந்து கண்காணிப்பில் வைத்து அவர் மீது உரிய நடவடிக்கை எடுத்து சிறைக்கு அனுப்பி அதன் மூலம் வந்து ஒரு நியாயமான சுதந்திரமான தேர்தல் நடத்துவதற்கு தேர்தல் ஆணையம் உறுதி செய்யப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று கடுமையான ஒரு கோடைக்காலம் இருக்கின்ற நிலையில் வாக்காளர்களுக்கு வந்து அந்த அந்த ஒரு பிரச்சனை வந்து அந்த வெயிலுடைய தாக்கம் ஏற்பட்டு தண்ணீர் பொதுவாக அந்த போலிங் பூத்தில் வைக்கிறது கிடையாது. அதே போல் வந்து ஷாமினா போடுறது கிடையாது. இதெல்லாம் நீங்கள் வந்து போடணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கோம். அது அதே போன்று தேர்தல் பார்வையாளர்களாக வேறு மாநிலத்தில் பணிபுரியும் அதிகாரிகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். எக்காரணத்தை கொண்டு உள்ளூரில் இருக்கிற அவங்கள வந்து தேர்தல் மேற்பார்வையாளர்களாக வந்து பார்வையாளர்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது என்கின்ற அந்த கருத்தை சொன்னோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த சிசிடிவி கேமரா ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும், அதாவது போலிங், அதாவது வாக்குப்பதிவு, அதே போல் அந்த வாக்கு எண்ணிக்கை, வாக்கு எண்ணிக்கை வந்து பிற தினம் நடக்கும். அந்த வாக்குப்பதிவு என்பது ஒவ்வொரு போலிங் ஸ்டேஷனில் இருக்கின்ற அந்த கேமரா, இந்த கேமராவை பொறுத்தவரையில் வந்து ஒரு ஸ்டேட் வைட் வந்து எலெக்ஷன் கமிஷன் டெண்டர் விடும். அந்த அந்த டெண்டரை பொறுத்தவரையில் ஒரு ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக, ஒரு வெளிப்படைத்தன்மையோடு, ஒரு கட்சி சார்பில்லாத, ஒரு கட்சிக்கு எந்தவித தொடர்பு இல்லாத, முழுமையான அளவிற்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எந்த விதமான அளவுக்கு சார்புத்தன்மை இல்லாதவர்களாக பார்த்து அந்த டெண்டரை நீங்கள் வந்து அவார்ட் பண்ண மெரிட் பேசிஸில். ஆனால் இதில் வந்து dmk ப்ரோ dmk என்ற அடிப்படையில் dmk க்கு அனுதாபிகளும் dmk சார்ந்தவங்களும் கொடுத்தா கண்டிப்பாக வந்து வாக்குச்சாவடியில் வந்து அந்த பதிவுகள்லாம் வந்து பொதுவாகவே கரப்ட் ஆகிறதுக்கு இல்லைன்னு சொல்கிற ஒரு சூழ்நிலை வரும். நான் இதை வந்து ஒரு வேகாக சொல்ல, அதற்கு ஒரு ஆதாரத்தோடு தான் சொல்கிறேன். உதாரணத்துக்கு நம்முடைய ராதாபுரம் தொகுதியில் நம்முடைய அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இருபத்தொன்னு சட்டமன்ற உறுப்பினர் அன்னைக்கு அவருக்கு அவருக்கு ஏற்பட்ட அனுபவத்தை இப்போ சொல்லுவார் அவர்.
ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலின் போது வாக்குப்பதிவு மையங்களில் ரெக்கார்டிங்லாம் பண்ணினாங்க இல்லையா? சிசிடிவி கேமரா மூலமாக தேர்தல் ஆணையம் ஒரு பதிவை பண்ணுச்சு. அந்த வழக்கு தேர்தலில் நாற்பத்தி ஒம்பது ஓட்டுகளில் நான் வென்றதா எலெக்ஷன் கமிஷன் அறிவித்த பிறகு அது அதை எதிர்த்து இன்றைய சபாநாயகர் அன்னைக்கு என்னிடம் தோல்வி அடைந்த திரு அப்பாவு ஒரு உச்ச உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்தார். ரெண்டு விதம், ஒன்று வந்து செல்லாத ஓட்டுகள், இன்னொன்று வந்து மூன்று சுற்றுகள் மீண்டும் எண்ணப்படணும்னு. அப்போ என்ன நடந்ததுன்னு சென்னை உயர்நீதிமன்றம் கேட்கும்போது நடந்த விஷயங்களை ரெஸ்பாண்டண்டா அதில் பிரதிவாதியாக நாங்கள் எடுத்து வச்சோம். முறைப்படி தான் தேர்தல் நடைபெற்றுங்கிறத எடுத்து வச்சோம். அப்போ அதற்கான ஆதாரங்களை அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் தேர்தல் ஆணையம், அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரியாக இருந்த அன்றைய மாவட்ட தலைவர், நான் பெயர் சொல்ல விரும்பல, அந்த அதிகாரி அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை உயர்நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கல. உயர்நீதிமன்றம் கேட்டபோது அது அழிந்து விட்டதாக பொய்யாக சொன்னாங்க. அதன் மூலமாகத்தான் மீண்டும் மறுவாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டது. அப்ப சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போடுற அளவுக்கு எலெக்ஷன் கமிஷன் ஏன் தவறா நடந்து கொண்டது என்று நாங்கள் கேட்டோம். அவ்வாறு செய்ததனால் இதனால தேர்தல் என்னுடைய தேர்தல் பாதிக்கப்பட்டது. எனவே இந்த முறை அவ்வாறு சிசிடிவி ஃபுட்டேஜ் அதை ரெக்கார்டிங் பண்றதுல எந்த முறைகேடும் இருக்கக்கூடாது. உதாரணமா ஆளுங்கட்சி அவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு டெண்டர் விட்டு அதன் மூலமாக சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் அழிச்சிட்டா நாளைக்கு அது நியாயமான தேர்தலா இருக்காதுங்கிறதுக்கு என்னுடைய தேர்தல் ஒரு எடுத்துக்காட்டு. அது மட்டும் இல்லாமல் திருநெல்வேலி மாவட்டத்தில் இரட்டை வாக்குகள், அது மட்டும் இல்லாமல் இறந்து போனவங்க சிமிலரா அப்ளிகேஷன் இருக்கிறது, இன்னொன்று இறந்து போனவர்களுடைய வாக்கு மொத்தம் முப்பத்தி மூணாயிரம் வாக்குகள் இருக்கிறாங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி நெல்லை மாவட்ட ஆட்சியரே அறிக்கை விட்டார். அதற்கு பிறகு அதை நீக்குவதற்காக ஒரு ஆய்வு கூட்டம் நடத்தினாரு. அதுல ஒன்பதாயிரம் பேரை மட்டும் தான் நீக்கியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இன்னும் இருபத்தி மூணாயிரம் போலி வாக்காளர்கள் நெல்லை மாவட்டத்தில் நெல்லை நாடாளுமன்ற தொகுதியில் மட்டும் இருக்காங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி நியாயமான தேர்தல் நடத்த முடியும் என்று கேட்டோம். மற்ற விஷயங்களை அண்ணன் ஏற்கனவே சொன்னது போல நியாயமான தேர்தல் நடத்தினா இந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் நியாயமான ரெக்கார்ட் பண்ணப்படணும். அதே மாதிரி வந்து தேர்தல் அந்த தேர் வாக்காளர் பட்டியலில் இருக்கிற முறைகேடுகள் கலை முழுமையாக களையப்படணும்னு நாங்கள் எடுத்து சொல்லியிருக்கிறோம்.
ஓகே, ஆமாங்க. அதாவது அது ஒரே கட்டமாக தேர்தல் நடத்தணும். தேர்தலை பொறுத்தவரையில் வந்து தேர்தலை பொறுத்தவரையில் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்தணும். ஏன்னா தொண்ணூற்றி எட்டில் ரெண்டு கட்டமாக தேர்தல் நடத்தி, அதில் என்னுடைய அனுபவத்தையே சொல்கிறேன். தொண்ணூத்தெட்டில் அன்னைக்கு அம்மாவுடைய உத்தரவின் பேரில் அம்மா வந்து என்ன சென்ட்ரல் மெட்ராஸ், அதாவது மத்திய சென்னைக்கு அன்னைக்கு நாடாளுமன்ற வேட்பாளர் அறிவிக்கும் போது அன்னைக்கு பார்த்தீங்கன்னா முதல் கட்ட தேர்தல் வந்து ஒரு பக்கமோ பாதி தொகுதியும், அதே போல் ரெண்டாவது கட்ட தேர்தல் ஒரு பகுதி வச்சாங்க. இந்த முதல் கட்ட தேர்தல் வந்து என்ன ஆச்சுன்னா நடக்கும்போது ரெண்டாவது கட்ட தேர்தலில் வந்து அங்கே எதுவுமே தேர்தல் நடக்காத சூழ்நிலை. அன்னைக்கு திமுக வந்து ஆளுங்கட்சியாக இருந்தது, தொண்ணூற்றி எட்டில் ஆளுங்கட்சியாக இருந்தது. அது மட்டும் இல்லை, மத்திய அமைச்சராக இருந்த முரசொலி மாறனை ஏற்று தான் அன்றைக்கி நான் போட்டிட்டேன் அன்றைக்கி தொண்ணூத்தெட்டில் சென்ட்ரல் மெட்ராஸில். இந்த ரெண்டு கட்டம்ன்றதை என்ன பண்ணிட்டாங்க, அந்த பாதி இருபது தொகுதியிலிருந்து எல்லாரையுமே, அதாவது மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், பேரூர் செயலாளர் எல்லாரையும் இங்கே வந்து சென்னைக்கு வர வச்சு முரசொலி மாறன் ஜெயிக்கணுன்றதுக்காக மண்டபங்களெல்லாம் தங்க வச்சு அந்தந்த இடங்கள்ல எல்லாமே முழுமையாக பூத் ரிக்கிங் பண்ணி பூத்து கேப்சர் பண்ணி கள்ள ஓட்டு போட்டாங்க. இது போன்ற சம்பவம் தொண்ணூத்தெட்டில் நடந்து அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கெல்லாம் கொண்டு போய் அது பிறகு வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்டம் தேர்தல் நடயாது கிடையாது. அதனால் ஒரே கட்டமாக நடக்கணும், அதான் எங்களுடைய நிலைப்பாடு கூட. ஓகே, சரி, மீதி அப்புறம் பார்த்துக்கலாம்.